தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளராக திண்டுக்கல் டாக்டர் சீனிவாசன் தேர்வு. தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் 2024-26ஆம் ஆண்டுக்கான மாநில நிர்வாகிகள் தேர்தல் கோவையில் நடைபெற்றது. இத்தேர்தலில் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்க மாநில தலைவராக மதுரையைச் சேர்ந்த டாக்டர் கே. செந்தில்குமார் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் இப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவது இது 10வது முறையாகும். தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளராக திண்டுக்கல் அரசு டாக்டர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் டாக்டர் ஆ. சீனிவாசன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் பொது சுகாதார பிரிவின் மாநில செயலாளராக 2 முறை பதவி வகித்தார். இவர் தற்பொழுது தாடிக்கொம்பு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் வட்டார மருத்துவ அலுவலராக பணிபுரிந்து வருகிறார். பொருளாளராக திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த டாக்டர் பிரபுசங்கர் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவைத்தலைவராக கோவையைச் சேர்ந்த செயலாளராக மருத்துவர்கள் சந்திரசேகர், ஜெய்சீலின், சுந்தர்ராஜன் ஆகியோரும், துணைத் தலைவராக மருத்துவர்கள் கனகராஜன், அன்பழகன், ராஜேஷ்குமார் ஆகியோரும், இணைச் செயலாளராக மருத்துவர்கள் தனசேகரன், பாலசந்தர், சுரேஷ்குமார், குலோத்துங்க சோழன், கோகுலகிருஷ்ணன், ரமேஷ் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கத்தின் முன்னாள் மூத்த நிர்வாகிகள் கௌரவிக்கப்பட்டனர். மாநில பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கும் டாக்டர் சீனிவாசன் அவர்கள் திண்டுக்கல் மாவட்ட அரசு டாக்டர்கள் சங்க நிர்வாகிகளான மருத்துவர்கள் சுரேஷ் பாபு, திருலோகச்சந்திரன், நாகராஜன், சதீஷ் பாபு, ஷேக் அப்துல்லா, குமார், வினோத், அசோக்குமார் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.